திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் மாசி மாதம் 9ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 பிப்ரவரி மாதம் 21ஆம் நாள். இன்றைய மைக்ரோ ராசி பலன் உங்களுக்காக. மேஷம், தொழிலில் உங்கள் திறமைகள் முயற்சிகள் வெற்றிகளை பெற்றுக் கொடுக்கும். ஆனால் பாராட்டோ வேறு ஒருவருக்கு செல்லும். ரிஷபம், உங்கள் வாக்கு திறமையாலும் செல்வாக்கினாலும் உங்கள் விருப்பங்களை நீங்களே நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மிதுனம், தெளிவான திட்டங்கள் தடைகளுக்கு பின் வெற்றி பெறும். இருந்தாலும் உங்கள் செல்வாக்கு உயரும். கடகம், உங்கள் முயற்சிகள் நண்பர்களால் தடை தாமதமாகி தோல்வி பெறும். உங்களுக்கு வரவேண்டிய தகவல்கள் உருமாறி பிரச்சனைகளை கொடுக்கும். சிம்மம், உங்களுடைய வாக்குத்திறமை, கடின உழைப்பு, புதிய திறமைகள் மூலம் வெற்றிகளை தெளிவாக செயல்படுத்தி லாபம் அடைவீர்கள். கன்னி, தொழில் இலக்குகளுக்காக லட்சியத்திற்காக கடுமையான உழைப்பு, அதிக சிரமம் மேற்கொள்ள வேண்டி வரும். துலாம், குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். செல்வாக்கினை காப்பாற்ற சிறிது பொருட்செலவு அலைச்சல்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். விருச்சிகம், உறவினர் வருகை சங்கடங்களை தரும். அதனால் டிஃபன் காப்பி ரேஞ்சிலே கமிட் செய்து கொள்ளுங்கள். நண்பர்கள் பிரச்சனைகளை தந்து அதனால் உங்களிடமிருந்து விலகுவார்கள். தனுசு, தேவையற்ற முயற்சிகளையும் வேலைகளையும் தவிர்க்கவும். போட்டிகளில் வெல்வதற்கு அதிக சிரமங்கள் மேற்கொள்ள நேரிடும். மகரம், குடும்பத்தில் உங்கள் பேச்சு மிகவும் குழந்தைத்தனமாக இருக்கும். இருந்தாலும் அதற்கும் உங்கள் குடும்பத்தில் அதற்கு ஒரு மதிப்பு இருக்கும். கும்பம், தொழில் லட்சியங்களை நிறைவேற்ற கடும் எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் சமாளிக்க நேரிடும். மீனம், உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு உயரும். உயரதிகாரிகள் ஆதரவு எப்பொழுதும் இருக்கும். 12 ராசிகளுக்கும் இந்த நாள் இனிதாய் அமையவும், எல்லா நாட்களும் இனிதாய் அமையவும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.